நம்முடைய தென்னகத்திலே முருகபாதன் முருகபாதன் என்று ஒரு வைத்தியர் இருந்தார். தனிந்த சிந்த உள்ளவர்கள் அந்தணர்கள். பொறி புதன்களை அடக்கி ஆளுகிறவர்கள் அரசன். பிறரை வசீகரிக்க செய்கிறவர்கள் வைசியாள், பிறர் உதவி செய்கிறவர் வேளாளர். அவர் முருகபாதனார். அந்த அம்மா ரொம்ப உத்தமி. அவங்க வீட்டில் கட்டில் இருந்தது, தொட்டில் இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு குழந்தை வருமா? சட்டி விரதம். சட்டி இருந்தால் அகப்பையில் வரும்னு பழமொழி. சட்டியிலே முருகப்பெருமானை குறித்து விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் சந்தானம். சட்டி விரதம், தானம் தர்மம். தானம் தர்மம்னா என்ன? மேலானவங்களுக்கு தருவது தானம், ஏழைகளுக்கு தருவது தர்மம். ஒரு மகானுக்கு பட்டு எடுத்து கொடுக்குறான் தானம், ஒரு ஏழைக்கு துண்டு கொடுக்குறான் தர்மம். தானம் தர்மம் ரெண்டும் செய்யணும். நல்ல சுபதினத்திலே நாடுங்கோளும் நன்னிலை பெற்ற போது பெண் குழந்தை பெறும். அந்த குழந்தைக்கு முருகம்மைன்னு பேர் வச்சார். எல்லாருக்கும் லட்டு உருட்டி கொடுத்தா. என் கையை பாருங்க, அம்மா அப்பா பழக்கம் தானே குழந்தைக்கு வரும். இந்த குழந்தை உட்கார்ற போது, நடக்கிற போது, நிற்கிற முருகா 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 முருகா. அப்பா பூஜை பண்ணால் குழந்தையும் அட்டை வச்சு பூ பூ எடுத்து போடும். அப்பா அம்மா பழக்கம் குழந்தைக்கு வரும். இதுவும் முருகா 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 முருகா. அந்த குழந்தை கல்வியிலும் தேர்ச்சி பெற்று அழகு, அடக்கம், பொறுமை. நல்லவங்க மேலே சில பேருக்கு பொறாமை இருக்கு, நல்லவங்களுக்கு பகை நிச்சயமா. அக்கம் பக்கம் உள்ளவங்க சரி. யாராவது பெண்களுக்கு வருவாங்க, அந்த பக்கத்து வீட்டுக்காரர், அந்த பெண்ணு மாத விளக்கு ஆகாம ஆணும் இல்லாத போயிடும். இன்னொருத்தன் அக்கம் பக்கம் வாயாடி, எங்களெல்லாம் கேட்கக்கூடாது, ரொம்ப மோசம். இன்னொருத்தன் அது ராத்திரியில் பேய் பிடிச்சா பேய் பிடிச்ச ஆடு. வாயெனத் தடுப்பரு பொல்லா பேயெனத் தடுப்பரு நோயெனத் தடுப்பரு. அதுக்கு உடம்பெல்லாம் படை. இப்படி அக்கம் பக்கம் உள்ளவங்க தடுத்தா என்ன செய்யுது? நீண்ட நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்து அவர் ரொம்ப வருத்தம். சுவாமி, உன் தபசாலே பிறந்த குழந்தை கல்யாணம் ஆகல. வடக்கே இருந்து தனஞ்சயன் தனஞ்சயன் என்று ஒரு வாலிபன் வைசியன் வே வியாபார சம்பந்தமாக வந்து முருகம்மையாரை தனிமையிலே கண்டான். அழகு, பொறுமை, சாந்தம், நற்குணங்களெல்லாம் அமைய பெற்ற பெண்.
அவர் வீட்டுக்கு போனோடனே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கூப்பிட்டு, தம்பி அது மோசமான பெண்ணு, வாயாடி பேய், கேட்டால் சொல்லுங்கள், நீங்களே வலியை கூப்பிட்டு சொல்ல வேணாம், நீங்கள் இதெல்லாம் தலையிட வேண்டாம், அவரை தொழுது உங்கள் பெண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணு. பழம் நழுகி பாலில் விழுந்தார். நல்ல சுபதினத்திலே முருகம்மையாருக்கும் தனஞ்சயனுக்கும் திருமணம். கிரும்நாபீதே சுப்ரஜாத்வாய அஸ்தம்மயாம் ஜரதட்டில் யதாசா பவ. இதான் பாணிக்கிற மந்திரம். தே உன்னுடைய அஸ்தம் கரத்தை மயா நான் கிரும்நாபி பிடிக்கின்றேன். பாணிக்கிற மந்திரம். கிரும்நாபீதே மந் மேலச்சந்திரியில மந்திரமா காதில் விழப்பு. அதுக்காக தான் இப்போ நான் சொல்றேன். மாங்கல்யம் தந்துன மம ஜீவ ஏதுன கண்டே சுபே பத்னாமி. போடு கட்டி மேளம். ஆ செவ்வாய் தந்தங்கள்லாம் தாம்பு. ஒரு அஞ்சாறு நாள் இருந்துச்சு. மாமா மனைவி அம்மா ஊசி போன வழியும் நூல் போகணும், புருஷன் போன வழியாக போய் கணவன் தான் தெரியும். முருகா முருகா, இந்த குழந்தை முருகா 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 இளமையிலிருந்தே வருது. அங்கே போனால் அவங்க தாயார் அம்மான்னு காலில் விழுந்தான். இந்த அம்மா மாமி மகனே, அம்மா உங்கள் மருமகள் போன இடத்துல நல்ல குணவதி கல்யாணம் சௌக்கியமாக இருக்கு. நாத்தனார் பக்கத்து தெருவில் வாழ நா தீ நாவில தீ. ராவணன் குடும்பத்தை கெடுத்தது யார் தெரியுங்களா? சூர்பனக. அவதானே ராவணங்கிட்ட போய் காண வேணும் லட்சம் கண்கள், சீதாதேவி தன் காலுக்கு நிகரோ பெண்கள், சேணுலகெங்கும் வாட்டி திசையெங்கும் புகழ் நாட்டி திரியும் ராவணா உந்தன் இருபது கண் போதுமோ காண வேணும் லட்சம் கண்கள். சூர்பனையினால் வந்த விபரீதம், வாழாத நாத்தனார். யார் யார் வீட்டில் எப்படி இருக்குதோ அந்த வாழாத நாத்தனாரு தன் அந்நிய அண்ணனோடு பேசுவதை பார்த்தா அவளுக்கு கொதிக்கும். அவளுக்கு புருஷன் கிடையாது இல்லையா? இந்த நாத்தனார் கண்ணங்கரையில் நெருப்பார், இந்த அந்த அம்மா தங்க நிறம். இவளை தொலைச்சிட்டு மறுவேலை பாருங்க. அகாரணமான விரோதம், காரணமே இல்லை. ஒரு கோழியை கண்டா இன்னொரு கோழி சண்டைக்கு போகும், காரணமே கிடையாது. இந்த அண்ணியை தொலைச்சி விட்டு மறுவேலை பாரு.
அவங்க காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு வாழ. அந்த அம்மா எழுந்துக்கிற போது முருகா படுகு, முருகா பெரிய முருகா மாமியார், சின்ன முருகா புருஷன், வீட்டில் பிறந்த முருகா நாத்தனார். முருகா இன்னைக்கு கத்திரிக்காய் முருகா சாம்பார் வைக்கட்டுமா, பாவக்காய் முருகா புட்லா பண்ணட்டுமா, எல்லாத்துக்கும் முருகா, கத்திரிக்காய் முருகா மாமா முருகா என்ற மந்திரம் சொல்லாத நேரமே கிடையாது. அவனுக்கு சந்தோஷம். மனைவி murugan மந்திரம் சொல்கிறாரு. எல்லாரும் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறாங்க, இவனும் வைசியம் தானே. முருகு முருகு நம்மவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு பொம்மையில் வச்சு சில பேர் வைரம் கொண்டாடுவாங்க, சில பேர் இந்த ரோத்தா பெரம்பில் தொட குடஞ்சி அதை பவுன் வச்சு கொண்டாடுவாங்க. எப்படி எப்படியோ கொண்டாடுறாங்க. நானும் போய் கொஞ்சம் பணம் தேடினேன். முருகா பணம் சேர சேர துன்பம். பணம் இருக்குன்னா அளவுக்கு மேலே இருந்தால் ஆபத்து. ஒருத்தருக்கு உடம்பு சரியா இல்லை, டாக்டர் போனார். இடுப்பு வலிக்குதா? ஆமாம். தண்ணி தாகமாகுதா? ஆமாம். பசி வரலையே? இல்லை. உடம்பெல்லாம் வலிக்குதா? ஆமாம். வெளிக்கு போனே மூணு நாள் ஆச்சு. மல சிக்கல் பல சிக்கலை உண்டாகும். ஒரு மருந்து பொட்டலமாக கொடுத்து இதை வாயில் போட்டு தண்ணி விட்டு படுத்துக்க, வெளிக்கு போகும். அதே மாதிரி செஞ்சால் ஃப்ரீயாக வெளிக்கு போச்சு, உடம்பு கல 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 கலான்னு. அப்போ வெளிக்கு போனால் நல்லது, போய்க்கினே இருந்தால் ஒரு ரூபா போனால் தான் நல்லது. செல்வமும் அளவாக இருந்தால் தான் சுகம், அளவுக்கு மேலே போனால் துக்கம். நீங்கள் அஞ்சு ரூபா வச்சுக்கின்னு பிளாட்ஃபாரத்தில் விழுனா தூக்கம் வரும், ஐம்பதனாயிரம் வச்சா தூக்கம் வராது. முருகா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, சிந்தையின் நிறைவு செல்வம். இவனுக்கு இளமை எப்படியும் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கும், அதுக்குண்டான ஆயத்தங்கள் செய்து எதிர் வீட்டில் murugan murugan என்று ஒரு இளைஞன், அவனை மாதம் பதினஞ்சு ரூபா சம்பளம் பேசி காய்கறியெல்லாம் வாங்கி கொடு, பசு மாட்டை பார்த்துக்கோ, அம்மாவுக்கு வேண்டிய உதவிகளை செய்யி, கடை வீதிக்கு போய் வா, நான் போய் ஆறு மாதம் வருவேன் என்று அம்மா கிட்ட மட்டும் சொல்லிவிட்டு மனைவி கிட்ட சொல்லாமல் கப்பல் ஏறி போயிடு. இந்த அம்மாளுக்கு அளவு கடந்த வருத்தம், கணவனை காணலி. முருகா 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 முருகா. பூஜை ரூமில் போய் முருகா முருகான்னு கண்ணீர் விட்டு அழுவார். வேலைக்காரன் சொன்னா, அம்மா ஐயா வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, அழாது, நிர்கதியாக போகிறார், உண்பதில்லை உறங்குவதில்லை. முருகா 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 முருகா.
அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழற போது அந்த வேலைக்காரன் போவான், அம்மா என்னை கூப்பிட்டீங்களா? அப்பா உன்னை கூப்பிடல, நான் முருகனை கூப்பிட்டு. முருகா முருகா முருகா. அம்மா நான் நீ இல்லை நீ போ. அந்த சமயம் பார்த்துங்கிறாளே நாத்தனார், அவளுக்கு இது பல்லில்லாத வாய் சும்மாவே ஆடும், பொறிமாவும் கிடைச்சா. அம்மா அண்ணி பூஜை ரூமில் இருந்துக்குன்னு முருகா முருகான்றா. வேலைக்காரன் போகிறான், எப்போ வர்றான்னு தெரியாது. அண்ணியனுடைய ஒழுக்கமே குன்றி விட்டது. ஊரெல்லாம் அண்ணியை பற்றி குறை கூறுறான், வெளியே சொல்லாதே அண்ணா வரட்டுன்னு சொல்லு. ஆறு திங்கள் பொறுத்து பொருளை தேடிக்கொண்டு வெற்றிகரத்தோடு முருகான்னு காலில் விழுந்து அழுதாள். முருகா ஆறு மாசமாக என்னை விட்டு பிரிஞ்சிங்களே. அப்போல்லாம் குளத்தில் தண்ணி கொண்டாந்து சமைப்போம். தண்ணீர் எடுக்க போனால் சுரும்பு. அந்த நாத்தனார் வந்தார், அண்ணா இப்போதான் வந்தியா, மானமே போச்சு. குளக்கரை ஆத்தங்கரையெல்லாம் நம்ம குடும்பத்தை பற்றியே பேச்சு. என்னம்மா நான் என்ன சொல்லுவேன்? அண்ணி கொண்டு அம்மா வீட்டில் விட்டு போகக்கூடாதா? வேலைக்காரன் அவன் முருகா முருகான்னு வாய் உள்ளே போவான், எப்போ வர்றான்னு தெரியாது. சகோதரி, அவள் மிதிக்கிற மண்ணு கூட தப்பு பண்ணார். அவள் ஒரு தெய்வ பெண், ஆண்டவன் பேரை சொன்னவள். இந்தல்ல என்றும் நீ என்ன உளற? தாயார் என்னடா தங்கச்சி மேலே கோவிக்கிறே, அல்லாத குறையுமா இல்லாத பிறக்குமா, இருந்து பாரு. அந்த அம்மா சமையல் பண்ணிட்டு கணவனாரை அடுத்து முருகா உணவு தயார் பண்ண வாரு. அண்ணா இதே மாதிரி தான் வேலைக்காரனை கூப்பிடுவார். கரைப்பார் கரைத்தால் கல்லுங்கரை. முருகம்மை அந்த வேலை சொல்லாதே. முருகா எந்த பேர்? அந்த வேலைக்காரன் பேரு. வேலைக்காரன் நான் வேலை வைத்திருக்கிற எம்பெருமான் நாமத்தை அல்லவா சொல்றேன், இந்த உலகத்தையா நான் சொல்றேன்? அண்ணா ஊரை ஏமாத்துறா பாரு, பொம்பளைகளை நம்பாது, இவன் தான் ஆம்பளை மாதிரி. அண்ணா அண்ணா ரொம்ப மோசம். அன்னிக்கும் வேலைக்காரனுக்கும். முருகம்மை இதுவாய் இருந்தால் அந்த பேரை சொல்லாதே. கருவுற்ற நாள் தொடங்கி சொல்லிய மந்திரம், நின்றாலும் கிடந்தாலும் சொல்லி சொல்லி நான் தழும்பேறிய மகா மந்திரம் முருகா என்று. இந்த நிலைக்கு சொல்றதில்லை முருகான்னு. தன் தன்னை அறியாம முருகான் சொல்லாதேன்னு சொல்றியா?
நான் ஆறு மாதமாக உண்ணது. பெண்கள் கணவனை விட்டு பிரிஞ்சா சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. அந்த கண்ணு அத்தனை பாடுபடும். வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா என்பார் வள்ளுவர். உண்ணாமல் உறங்காமல் உங்களை வேண்டி தவஞ்செய்தேனே முருகா, மறுமறுபடியும் சொல்றையா என்று நீண்ட வடிவாள் நீண்ட வடிவாள் எடுத்து வந்தான். கோர காட்சி. அவன் அரக்கனாக. முருகா என்ன செய்ய போறீங்க? வாளை வீசினான். தோள்ல பட்டு கை விழுது. நக்கீரர் பாடினார், முருகா ஒரு தரம் முருகா வாய் வெறுவா முன் என் கையிங்கனே தரு முருகா என்று தான் புலம்பா நிற்ப தையல் முன்னே திருமுருகாற்று படையுடனே வரும் சேவகனே. கையற்று கீழே விழுந்து உதிரம் கொப்பளிச்சு வருது. அப்போது தன்னை மறந்து உலகத்தை மறந்து நாடி நரம்பு எல்லாம் சேர்ந்து முருகான்னா எம்பெருமான் பச்சை மயில் வாகனத்தில் ஒரு முருகா என்று உள்ள நக்கீரர் பாடினது ஈராயிரம் ஆண்டுக்கு முந்தி நடந்த வரலாறு. ஒரு முருகா என்று உள்ளங்குளிர உவந்து உடனே வரு முருகா. அம்மா உனக்கு என்ன வரம் வேணும்? என் கையிங்கனே தரு, உன்னை வணங்குகிற கை சுவாமி, என் கையிங்கனே தரு முருகா என்று தான் புலம்பா நிற்க தையல் முன்னே திருமுருகாற்று படையுடனே வரும் சேவகனே. முருகான்னா கை வளர்ந்து முருகான்னா முருகம்மையார் எடுத்து மயில் வாகனத்தை வச்சு ஸ்கந்தலோகம். இவனுக்கு ஒன்றும் தெரியல. murugan murugan வந்து அவங்க கண்ணுக்கு தெரியுமா? நான் பிறகாத்து முந்தி எங்கள் தகப்பனார் கர்னூலில் இருந்தார். அங்கே குருபலம்னு ஒரு பெரிய ஞானி, அஷ்டமாசி. அவர் வாசலில் வந்து எங்கள் தாயாரை கூப்பிட்டு மாட்டு மேலே ஒரு சுவாமிக்கிறார் தெரியுதார், நந்தி மேலே ரிஷபத்தில் சுவாமி வருவாராம், அவருக்கு தெரியுது. எங்கள் தாயார் ஒன்றும் தெரியாது. ராமாயணம் சொல்கிற நம்மலாம் ஆஞ்சநேயர் வருவார், நம்ம கண்ணுக்கு தெரியாது. சில சில வடிவங்கள்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும். அவனுக்கு ஒன்றுமே தெரியல, இருட்டடி. கண்ணபிரான் விஸ்வரூபம் எடுத்தாராம், துரியோதனுக்கு தெரியல. ஏன்? பட்டம் பகல ஆந்தைக்கு சூரியன் தெரியாது. ஒரு முருகா என்று உள்ளங்குளிர உவந்து உடனே வரு முருகா என்று வாய் வெறுவா நிற்ப என் கையிங்கனே தரு முருகா என்று தான் புலம்பா நிற்ப தையல் முன்னே திருமுருகாற்று படையுடனே வரும் சேவகனே. அதைத்தான் arunagiri யார் முருகா என ஓர் தரமோதடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனே.
முருகா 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 ஒரு முறை சொன்னா போதும். முருகா முருகா என்று ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காயன ஓத அருள் தாராய் முருகாயன ஓர் தரமோது அடியார் முடிமேல் இணைதாள் அருள் ஓனேன் முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூர் விரமேல் விடுந்தேலா திருமால் பிரம அறியாதவர் சிறுவா திருமால் மருகோனேன் செழுமா மதில் தேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வா திருவீழிமிழலை திருப்புகழ். முருகம்மையார் சரித்திரத்தை அருணகிரியார் இந்த பாடல்ல சொல்ற. முருகா என்று சொல்லி அழியாத அருள் பெற்றவள் முருகம்மையார். நாளிலிருந்து எல்லாரும் முருகா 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 ஒரு கோடி நாமத்துக்கு சமானம் சொல்றேன்.